அவருக்கு ரட்சிக்கப்படாத ஒரு சகோதரன் ரொம்ப, அவர் எப்படி ரட்சிக்கப்பட்டார்ன்ற சாட்சியை கேட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அவருக்கு சின்ன, அவர் படித்ததெல்லாம் கிறிஸ்தவ ஸ்கூல் தான். ஆனால் அவருக்கு வந்து பெரிய ஈடுபாடு இல்லை ஆண்டவர் மேலே. மனைவி ஆலயத்துக்கு போகும்போதெல்லாம் பிரச்சனை பண்ணுறது, அடிக்கிறது, இதே மாதிரி இருந்திருக்கிறார். ஜெபம் பண்ணும்பொழுது அடிக்கிறது, பைபிளை தூக்கி வீசுறது. அவர் ஆலயத்துக்கு போகும்போது, மனைவி ஆலயத்துக்கு போகும்போது வீட்டுக்கு வரும்பொழுது நாலு வீட்டுக்கு தெரிகிற மாதிரி கெட்ட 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 வார்த்தை பேசுறது. ஒரு தடவை அதே மாதிரி ஏதோ பிரச்சனை வந்து ரொம்ப அடிச்சும் போட்டார். அடித்து போட்டுட்டு அவர் அப்படியே டயர்டாக உட்காரும்பொழுது இவங்க எழுந்து ஃபேனை அவருக்கு நேராக திருப்பி வச்சு அவர் காலை சேரில் எடுத்து வச்சு அவருக்கு கால் அமுக்கி விட்டாங்களாம். எப்படி எப்படி செஞ்சாங்கன்னே தெரில. அழு அழுன்னு அழுது அவங்க கரங்களை பிடிச்சிக்கிட்டு உனக்கு எப்படி இப்படி மனசு வந்துச்சுன்னு கேட்டாராம். அவங்க சொன்னாங்களாம், இயேசுவோட அன்பு தான் என்னை எப்படி வழி நடத்துச்சு. அந்த ஆட்டிடியூடில் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார் ஒரு கணவர். நம்ப முடியுதா? நான் என்ன சொல்கிறேன், வேர் is my self ரெஸ்பெக்ட்ன்றதெல்லாம் விட்டுட்டு ஏசப்பா அதெல்லாம் பார்க்காம சிலுவையில் ஆண்டவருக்காக, ஆண்டவர் நமக்காக மரித்தார், அந்த கேடு அடைந்தார். அவரை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர்றதுக்காக வாகிலும் என்னுடைய சுவாபங்கள் மாறுமானால் அதற்கான பலன் எனக்கு பரலோகத்தில் உண்டாகும்னு நான் நம்புறேன்.